අපි
நாங்கள் திங்கட்கிழமை தீர்மானிப்போம். திங்கட்கிழமை வரை பொறுமையாக இருங்கள்.
තමුන්නාන්සේලා සන්ද වෙනකන් ඉවසන්න.
தம்மிக்க பெரேராவையா களமிறக்க உள்ளீர்கள்?
ඔකට වාඩි
அவர் உறுப்பினர் அல்லவா? ஒன்றாக அமர்ந்திருந்தோம்.
වෙනවා.
தேர்தலில் களமிறங்குகிறேன் என தற்போதைய ஜனாதிபதி காலையில் கூறியிருந்தார்.
බොහොම හොඳයි.
மிக்க நல்லது.
හොඳයි.
அவருக்கு ஆதரவு கிடைக்குமா?
නෑ නෑ නෑ, අපි අපේ පක්ෂෙන් දාන එක්කෙනා අපිට
இல்லை இல்லை, எமது கட்சியில் உள்ள ஒருவரையே நிறுத்துவோம்.
அப்படியென்றால் கட்சியாக ஆதரவில்
අපි පක්ෂෙන් තීන්දුව කරන්න ඕන එක.
அதனை என்னால் தீர்மானிக்க முடியாது.
මම අපේ පක්ෂ කියන එක තමයි.
கட்சியே தீர்மானிக்கும்.
එයාට සහයෝගය දෙන්න කිව්වොත් අපි උඩින් දෙන්නේ.
கட்சி ஆதரவு வழங்குமாறு கூறினால் உடனடியாக வழங்குவோம். அவருக்கு எதிராக ஒருவரை நிறுத்துவோம் என்று கூறினாலும் அதனையும் செய்வோம்.
හැබැයි පක්ෂය කිව්වොත් නෑ එයාට විරුද්ධව වෙන කෙනෙක් දාමු කියලා ඒකට එක කිව්වේ.
உங்கள் கட்சியிலுள்ள பலர் தற்போதைய ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குகின்றனர், அவருடன் இருக்கின்றனரே.
ඒ
அவ்வாறு செல்வதற்கு இடமளிக்க மாட்டோம். அவர்களுக்கு வேலை செய்வதற்கான சுதந்திரத்தை வழங்கினாலும் முடிந்ததல்லவா?
ඕන කෙනෙකුට වැඩ කර
ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்குமாறு கோருவதற்கு சாகல ரத்நாயக்க உங்களை சந்தித்தாரா? வருகை தந்தாரா?
නෑ නෑ මට.
இல்லை, யாரும் என்னிடம் கூறவில்லை.
நீங்களா ஜனாதிபதி வேட்பாளர்?
මෙහෙමනේ දැන් මම සම්පූර්ණයෙන්ම ලෑස්ති වෙලා ඉන්නේ.
நான் முழுமையாக தயாராக உள்ளேன்.
எவரும் எழுத்து மூலம் கோரிக்கை விடுக்கவில்லை என நாமல் ராஜபக்ச நேற்று கூறியிருந்தார். நீங்கள் கோரிக்கை விடுக்கவில்லையா?
මෙහෙමයි.
நாம் எதிர்வரும் வாரத்தில் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பில் பார்க்கலாம். அதனை பார்த்து அதனுடன் செய்ய வேண்டிய வேலைகள் தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக உள்ளேன்.
ලෑස්ති.
எதிர்வரும் திங்கட்கிழமை ஜனாதிபதி வேட்பாளர் ஆவதற்கு நீங்கள் தயாரா?
මම හැමතිස්සෙම සූදානම්.
நான் எப்போதும் தயாராக உள்ளேன். கட்சி அதனை தீர்மானிக்க வேண்டும்.
පක්ෂ තමයි ඒ දේ ලෑස්ති කරන්න ඕනේ.
கட்சிக்கு வெற்றி கிட்டும் என நீங்கள் நினைக்கின்றீர்களா?
මම එහෙම බැරි නම් ඇයි මං වගේ කෙනෙක් ඉදිරිපත් වෙන්නේ?
முடியாது என்றால் ஏன் என்னை போன்ற ஒருவர் களமிறங்க வேண்டும்?